இத்தனை வருட காலம் நீங்கள் உண்மையாக கட்சிக்கு இருந்தீர்களா, இல்லை நடித்துக் கொண்டு இருந்தீர்களா? சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்றவாறு வரும்பொழுது உங்களுடைய சுயரூபத்தை காட்டுவதற்கு காத்திருந்தீர்களா என்ற கேள்விக்குறி எழுகிறது. எந்த கட்சி நம்மளை உருவாக்கி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததோ அந்த கட்சியை சீர்குலைக்கும் விதமாகவும் துண்டாடும் விதமாகவும் நடந்து கொள்கிற ஒவ்வொரு செயலும் நீங்கள் தவறிழைத்ததனுடைய பலனாக வெளியே அனுப்பப்பட்டீர்கள் என்பதை உறுதிப்படுத்துவதாகத்தான் அமையும். உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ரத்தம் ஓடக்கூடிய தொண்டன் எந்த ஒரு காலத்திலும் திமுக வந்து ஆட்சிக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது என்ற வார்த்தையோ வரலாம் என்கிற பேச்சோ எத்தனை முறை திரும்ப திரும்ப எப்படி கேட்டாலும் கோயபல்ஸ் தத்துவத்தின்படி பொய்யை வந்து தெளிவாக சொல்லுவாங்க. கைதேர்ந்தவர்கள். அதனால் கருணாநிதியால் இவங்களெல்லாம் வளர்க்கப்பட்டவர்கள். கருணாநிதியால் இவங்களை வந்து எப்படி நடிக்கணும் பண்ணணுங்கிறதெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதாவது தாங்கள் செய்த தவறை கண்டுபிடித்து விட்டாலோ பிடித்து விட்டாலோ உடனே என்று ஓன்னு ஒப்பாரி வச்சு என்ன பண்ணுவாங்க, மத்திய அரசு எங்களை நெருக்கடி பண்ணுது, இடி வச்சு மிரட்டுறாங்க, அமலாக்கத்துறை வச்சு மிரட்டுறாங்க, இன்கம் டேக்ஸ் வச்சு மிரட்டுறாங்க, ஒப்பாரி வைக்கிறதுல கைதேர்ந்தவர்கள். அதே மாதிரி ஒரு லெவலுக்கு மேலே போச்சுன்னா கிட்ட நெருங்குறாங்கன்னா தொட்டுப்பார் சீண்டிப்பார். இப்போ மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாதா? சிபிஐ மட்டும்தான் பண்ணுமா? சிபிஐ என்ன வானத்திலேருந்து குதிச்சிருக்காங்களா? வேற யாருக்கும் அந்த தகுதி இல்லையா, திறமை இல்லையாம்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தேவைன்னா அந்த மழையில் நனைந்தவுடன் அது நாத்தாக முளைத்து விடுகிறது. இதெல்லாம் நடக்கும் பொழுது பெரிய நஷ்டம் ஏற்படுகிறது என்று அவர்கள் எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்து கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எதிர்க்கட்சி திறம்பட செயலாற்றி அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தி நாடறியும் விதமாக உங்கள் முகமூடிகளை கிழித்தெறிந்த பின்பு நீங்கள் ஓடோடி வருகிறீர்கள்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு Raviraja Kulandaivelu நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். அதிமுகவோட மூத்த நிர்வாகி திரு செங்கோட்டையன் அவர்கள் கடந்த சில நாட்களாகவே அந்த கட்சி ஒருங்கிணைப்பு குறித்து பேசியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து நான் அப்படிலாம் எதுவுமே வந்து கட்சிக்கு தலைமைக்கு வந்து கெடுவலாக விதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அமைதி காத்திருந்தார். இன்னைக்கு மதுரையில் அந்த தேவர் ஜெயந்தி குரு பூஜையில் வந்துட்டு ஓபிஎஸ் அவர்களோட ஒரே காரில் பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு. கட்சி நிர்வாகத்துக்கு எந்த மாதிரியான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் செயலாக பார்க்குறீங்க சார்?
ஒரு செங்கோட்டையன் அண்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியினுடைய மூத்த உறுப்பினர், புரட்சித் தலைவரின் தீவிர தொண்டராக இருந்தவர், அம்மாவுடைய விசுவாசியாக இருந்தவர், கழகத்தில் வந்து கடந்த 9 முறைக்கு மேலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அது மாதிரி ஒரு சிறப்புகளை பெற்றவர். அவருடைய கடந்த கால செயல்பாடுகள் கொஞ்சம் கட்சி தொண்டர்களுக்கு வழிகாட்டியாக ஒரு நல்ல உதாரணமாக இருக்க வேண்டிய ஒரு மூத்த உறுப்பினர்.
விருப்பு வெறுப்புகளை மறந்து கட்சி நம்மளை வளர்த்து ஒரு சாதாரண தொண்டனாக இருந்தவரை இவ்வளோ பெரிய உயரத்தில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கட்சி வந்து நம்மை வளர்த்த மாதிரி நம்ம உயிர் உள்ளவரை, உயிர் மூச்சு உள்ளவரை கட்சிக்கு விசுவாசமாக தலைமைக்கு கட்டுப்பட்டு நல்ல ஒரு வழிகாட்டியாக வளர்கிற இளைஞர் சமுதாயத்திற்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும். ஆசா பாசங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய மனிதராக பெருந்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதை இல்லாமல் தவறு இழைக்கிறவர்களுடன் துணைக்கு போவது கேடா நட்பு கூடாய் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லுவாங்க.
கேடாய் முடியும்.
அதுபோல் தவறான நபர்கள் என்று புரட்சித் தலைவரால் அடையாளம் காட்டப்பட்ட தினகரன் அவர்களை நேரடியாக தொடர்பு கொண்டு கடந்த எத்தனை வருடம் வந்து 10 வருடத்துக்கு மேலே வந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களை ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அதற்குண்டான காரணங்கள் உங்களுக்கு நேரடியாகவே தெரியும். வெளி உலகுக்கு தெரியாத பல ரகசியங்களும் உங்களுக்கு தெரியும். தெரிந்திருந்து அவர் நாளைக்கு பிற்காலத்தில் ஒரு பிளவு ஏற்படுத்தக்கூடிய சக்தியாக உருமாறுவார் என்பதை அம்மா முன்கூட்டியே உணர்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அறிவாற்றலாலும் இந்த அரசியல் ஞானத்தாலும் உருவத்து தெரிஞ்சிருக்காங்க. தெரியும் பொழுது அவர்களை ஒதுக்கி வைத்து நமக்கு அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். இவர் வந்து கட்சி வந்து இவரை வளர்த்தது, கட்சி சாதாரண ஆளாக இருந்தவரை மிகப்பெரிய மனிதராக்குச்சு, நாடாளுமன்ற உறுப்பினராகி மிகப்பெரிய பதவிகளை கொடுத்து அங்கீகாரம் கொடுத்தது. அப்படிப்பட்ட கட்சி எதிரான நடவடிக்கையில் இவர் ஈடுபடுகிறார் என்பதை தெரிந்த நொடிப்பொழுதிலேயே அவர் யாராக இருந்தாலும் தூக்கி எறியப்பட வேண்டும் என்ற நோக்கிலே அவருக்கு புத்தி புகட்டும் விதமாக அவரை ஒதுக்கி வைத்து பாடம் புகட்டினார். அதன் பிறகும் அவர் பாடம் பயின்று கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் தவறை செய்யும் பொழுது தான் அவர் உயிர் இருக்கும் வரை அவரை சேர்க்கவே இல்லை. அப்போ அந்த நிலைப்பாட்டை அவர் ஏன் எடுத்தார் என்பது தெள்ளத் தெளிவாக ஒவ்வொரு செயல்களிலுமேயே அவர் செயல்படுத்தி காட்டி கொண்டிருக்கிறார். கட்சியை பிளவுபடுத்தி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பித்தாலும் அம்மாவால் வெறுத்து ஒதுக்கப்பட்டவர் அம்மாவுடைய பெயரை வைத்து அம்மாவனுடைய ஃபோட்டோவை வைத்து பண்ணுனா செய்த தவறுகள் சரி என்றாகிவிடுமா என்ற கேள்வி எழத்தான் செய்யும் இல்லையா? அதே போல் எந்த கட்சி நம்மளை உருவாக்கி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததோ அந்த கட்சியை சீர்குலைக்கும் விதமாகவும் துண்டாடும் விதமாகவும் நடந்து கொள்கிற ஒவ்வொரு செயலும் நீங்கள் தவறிழைத்ததனுடைய பலனாக வெளியே அனுப்பப்பட்டீர்கள் என்பதை உறுதிப்படுத்துவதாகத்தான் அமையுமே தவிர யாரும் உங்களை தவறான இதில் வந்து நடவடிக்கை எடுத்ததாக ஆகாது. அதை உறுதி செல்லும் விதமாகத்தான் நீங்கள் எல்லா செயல்பாடுகளையும் செஞ்சிட்ருக்கீங்க. ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை கூட்டி சென்று இதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று கூறினால் யாரும் நம்பும் அளவிற்கு அரசியல் தெரியாதவர்கள் அல்ல தமிழக மக்கள். ஏன்னா 54வது வருடத்தில் அடியெடுத்து வைத்து வீரநடை போட்டு கொண்டிருக்கிற ஒரு கட்சி 31 ஆண்டுகள் தமிழகத்தை பெருவாரியான மக்களால் ஆதரவு பெற்று ஆட்சி நடத்தப்பட்ட ஒரு இயக்கம்.
2 முறை 10 10 ஆண்டுகள் தொடர்ந்து வாய்ப்பளிக்கப்பட்டு மக்கள் சேவையாற்றிய இயக்கம் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள். அதே போல தீய சக்தியான கருணாநிதியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு எடுத்துக்கொண்ட ஒரே ஆயுதம் என்னவென்றால் புரட்சித் தலைவரால் உருவாக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த அடிப்படையில் தான் வந்து மக்கள் வந்து மீண்டும் மீண்டும் வாய்ப்பளித்து, அதே மாதிரி நம்பிக்கை, நேர்மை, நியாயம், நீதி எல்லாத்தையும் வச்சு புரட்சித் தலைவர் எப்படி சொன்னாரோ அது எப்படி நடந்துக்கிட்டாரோ அதே மாதிரி அம்மா அந்த வழியில் நடந்துக்கிட்டாங்கிறதுனுடைய விளைவு தான் இந்த 54 வருட கழகத்தினுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாமே இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது தவறான நபர்களை நாடி செல்வதன் மூலமாக என்ன பலனை அடைந்து விட முடியும்? எந்த பலனும் அடைவதற்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு 74 வயதுக்கு மேலே ஆகிவிட்டது. 9 முறைக்கு மேலே கழகம் வாய்ப்பளித்திருக்கிறது. பல்வேறு பதவிகளை நீங்கள் இருந்திருக்கீங்க. ஒரு சின்ன செயலை கூட தவறான ஒரு வழிகாட்டியாக உதாரணமாகவோ நீங்கள் நடக்கக்கூடாது என்பதை உங்கள் மூத்த வயதின் மூலமாகவும் அறிவின் மூலமாகவும் கழகம் அளித்த வாய்ப்பின் மூலமாகவும் கழகத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்றி செயலாக இதை செய்ய வேண்டும் என்றுதான் எல்லாரும் எதிர்பார்க்கிறார்கள். அதை மீறி நீங்கள் எந்த செயலை செய்தாலும் கடந்த காலங்களில் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு பயனற்றதாகவும் கேள்விக்குறியாகவும் ஒரு போலியானதாகவும் இருக்குமே என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இது ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தும் என்பதை அறிந்து செய்கிறீர்களா அறியாமல் செய்கிறீர்களா என்பது எங்களுக்கு புரியவில்லை. இதற்கு மேல் பெரிய பதவி என்ன அடைந்து என்ன சாதித்து விடப் போகிறோம்? நம்மை வழிநடத்துவதற்கு சிறந்த தலைவர்களை கொண்ட இயக்கமாக புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். உங்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்ட பொழுது அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையிலிருந்து நீங்கள் நிராகரித்தீர்கள். அதன் பிறகுதான் அண்ணன் EPS அவர்கள் அந்த வாய்ப்பை எடுத்துக்கொண்டு பண்ணினார். அப்போ முறைப்படி உங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நியாயம் வழங்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய துணிவின்மையாலும் இல்லை உங்களுடைய சக்திக்கு நீங்கள் இது செயல்படுத்த முடியாது என்ற நம்பியதின் காரணத்தினால்தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே தவிர எந்த சதித்திட்டமும் செய்து உங்களை அதிலிருந்து புறக்கணித்ததாகவோ ஒதுக்கப்பட்டதாகவோ நிராகரித்ததாகவோ உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் எங்கேயும் கூற முடியாது. இந்த உலகம் உள்ளளவும் எல்லாருக்கும் இந்த உண்மை என்ன என்பது தெரியும். இந்த 1.5 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களுக்கும் இந்த உண்மை தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் யாரோ சொல்வதை கேட்டுக்கொண்டு நீங்கள் இதை போல செயல்பட்டால் இத்தனை வருட காலம் நீங்கள் உண்மையாக கட்சிக்கு இருந்தீர்களா இல்லை நடித்து கொண்டு இருந்தீர்களா? சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்றவாறு வரும்பொழுது உங்களுடைய சுயரூபத்தை காட்டுவதற்கு காத்திருந்தீர்களா என்ற கேள்விக்குறி எழுகிறது. உங்களுடைய விசுவாசத்தின் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டும் கேள்விக்குறியும் எழுகிறது. தவறான நபர்களோடு எந்த நேரத்திலும் நீங்கள் தொடர்பில் இருந்திருப்பீர்கள், மறைமுகமாக சதித்திட்டங்களில் ஈடுபட்டிருப்பீர்களோ என்ற எண்ணமும் வலுப்பெறுவதற்கு சமீப காலமாக நீங்கள் செய்யும் செயல்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய கட்சியை சேர்ந்த முடிவுகளை பொதுச் செயலாளரும் தலைவருமான அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் எடுப்பார் என்பது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அவரையும் கடந்த பல காலங்களாக நீங்கள் பார்த்து கொண்டு பழகி கொண்டு தான் இருக்கிறீர்கள். அவர் எல்லாருக்கும் உரிய மரியாதையும் மதிப்பும் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை வழிநடத்துவதற்குண்டான ஆலோசனைகளையும் கொடுத்து சிறந்த தலைவராக தோழனாக நடைபெற்று கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கட்சியை துண்டாட வேண்டும் என்று நினைப்பதோ, கட்சி வந்து தேர்தலை எதிர்கொள்ளும் நேரத்தில் இது போன்ற ஒரு கேவலமான செயல்களில் ஈடுபட்டு கூடிய நபர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்வதோ, நேரடியாக சதி செயல்களில் ஈடுபடுவதோ எப்படி ஏற்புடையதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? இதே ஒரு சாதாரண செயலை செய்திருந்தால் கூட அவர்களை கட்சி விட்டு நீக்குவதற்குண்டான எல்லா வேலைகளையும் நீங்களே முன்னின்று கையெழுத்திட்டு நடத்தி இருக்கிறீர்கள் என்பது இந்த கழகம் உள்ள அத்தனை தொண்டர்களும் அறிவார்கள். அப்படிப்பட்ட செயலை செய்து கொண்டிருந்த நீங்களே இந்த செயலை செய்யும் பொழுது கட்சி உங்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் பார்த்து கொண்டிருக்கும் என்று நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்?
இல்லை, இப்போ தேர்தல் நெருங்கிடுச்சு. கிட்டத்தட்ட வரக்கூடிய ஆட்சி திமுகவை வந்து அகற்றிட்டு அதிமுக தான் ஆட்சி அமைக்கணும். தொண்டர்கள் எல்லாமே அடிமட்டத்திலேருந்து மேல்மட்டத்தில்.
இல்லை, ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வந்து அவர்கள் சொல்லிய 500க்கும் மேற்பட்ட பொய்கள் மக்களால் வந்து இன்று உண்மை எது பொய் எது என்று புரிந்து கொண்டு இந்த பொய்யர்கள் வந்து 500க்கு மேலே வாக்குறுதிகளை கொடுத்து 5 வருடம் நம்மளை ஏமாற்றுவதற்குண்டான சதித்திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள் என்பதை தெள்ள தெளிவாக தமிழக மக்கள் வாக்காளர்கள் புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்டு அந்த மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்கான இதுக்காக நேரத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் இப்போ
அந்த நேரத்தில் நீங்கள் இது போன்ற செயல் செய்வது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்?
நிச்சயமாக அதுக்கான வேலைகளை அதிமுகவோட அடிமட்ட தொண்டர்லேருந்து மேல்மட்ட நிர்வாகிகள் வரை செஞ்சுருக்காங்க.
ஆமாம்,
ஆனால் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் திமுக ஆட்சி வருவதாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மக்கள் பேசுகிறாங்கன்னு பேசுகிறாரு. ஸோ இந்த சூழலில் திரு செங்கோட்டையன் அவர்கள் அவரோட பயணிப்பது வந்து தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுத்துதாங்க.
ஆமாம். அதாவது உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ரத்தம் ஓடக்கூடிய தொண்டன் எந்த ஒரு காலத்திலும் திமுக வந்து ஆட்சிக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது என்ற வார்த்தையோ, திமுக வரும் வரலாம் என்கிற பேச்சோ நிச்சயமாக அவர்கள் வாயிலிருந்து கண்டிப்பாக வராது. கள்ளத்தொடர்பு வைத்துக்கொண்டு பி டீமாக செயல்பட்டவர்கள் தங்களுடைய சுயரூபம் தோலுரிக்கப்படும் பொழுது தங்களை அறியாமல் தங்கள் மனதில் இருக்கக்கூடிய உண்மையை மைண்ட் வாய்ஸ் என்று நினைத்து கொண்டு உளறி கொட்டியது தான் இப்போ சமீப காலமாக நடந்து கொண்டிருக்கிற உண்மை. ஆகவே இவர்கள் விசுவாசமாக இல்லாமல் விசுவாசமாக இருப்பது போல நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக உலகிற்கு வெளிப்படுத்தி விட்டார்கள். அதே போல அவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை சரிதான் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக அவர்களுடைய கடந்த கால நடவடிக்கைகள் நிரூபணமாகி கொண்டு வருகிறது. உண்மையான எந்த அதிமுக தொண்டனும் திமுக ஆட்சிக்கு வரும் வரலாம் என்றோ எந்த காலத்திலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கூறவே மாட்டான். காரணம், திமுகவை அழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இயக்கத்தில் ஒரு தலைவரால் உருவாக்கப்பட்ட தொண்டன் எப்படி இந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்துவான்? அப்படி உபயோகப்படுத்துகிறான் என்றால் உண்மையான தொண்டன் அவன் அல்ல என்பதுதான் வெளிப்பாடு.
இல்லை, அப்படிப்பட்டவர்கிட்ட இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் அவருடைய இந்த பயணம் தொண்டர் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு அதிருப்தியும் ஒரு எதிர்ப்பு இருக்கு?
இல்லைங்க, இவங்களோட சுயரூபம் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது தான். இவ்வளோ நாள் நடித்து கொண்டிருந்தது இன்னைக்கு நாடகம் வெளியேறிவிட்டது, சாயம் வெளுத்து விட்டதுன்னு தான் எடுத்துக்கணுமே தவிர இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் வந்து அண்ணன் வந்து இவர்களை வந்து மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கியதும், பதவியில் எல்லா பதவியிலிருந்து நீக்கியதும் 100% சரியான நடவடிக்கையே. இருந்தாலும் இவர் ஒரு மூத்த உறுப்பினர், கட்சிக்கு வந்து விசுவாசமாக இருப்பார், அவருடைய செயல்களை மாற்றிக்கொண்டு தன்னுடைய செயலுக்கு வருத்தம் தெரிவித்து செயல்படுவார் என்ற எதிர்பார்ப்பில் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு இப்போ வந்து அது தேவையில்லை, அப்போவே அந்த நடவடிக்கை எடுத்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை இவர் உருவாக்கிட்டார். ஆனால் இவருடைய செயல்கள் கண்டிப்பாக admk தொண்டர்களால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. விரும்பத்தகாத செயல், ஒதுக்க வேண்டிய நபர்கள் என்பதை புரிந்து கொண்டு தகுந்த நேரத்தில் உங்களை ஒதுக்கி விடுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பாக சார். இப்போ தமிழகத்தில் நேற்று வந்து இந்த நகர்ப்புற இது வந்து நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்ததாக இடி குற்றச்சாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம்
கிட்டத்தட்ட 888 கோடி ரூபாய் வந்து இந்த வேலை கொடுப்பதற்காக லஞ்சம் வாங்கி கொண்டு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆனால் நகராட்சி அந்த அமைச்சர் கே.என். நேரு அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி எதுவும் நடக்கவே கிடையாது, முறைப்படி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருக்காரு.
இல்லை, முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பதில் அவர்கள் வல்லவர்கள். எல்லா விதமான தவறுகளையும் எப்படி செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு தீட்டுவதில் அவர்கள் கைதேர்ந்தவர்கள். ஆகவே அவர்களுக்கு இதை ஒன்றும் சொல்லிக் கொடுத்து இது பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எப்போது பதவிக்கு வருகிறார்களோ அப்பொழுது எத்தனாயிரம் கோடி டர்ன் ஓவர் வந்து கம்பெனியில் ப்ராஃபிட் காமிக்கிற மாதிரி அடிச்சு நொறுக்கணுங்கிறத முடிவுக்கு வந்துடுவாங்க. அந்த முடிவின்படி செயல்பாடுகள், செயல் திட்டங்கள் உருவாக்கப்படும். அந்த செயல் திட்டங்களின் நடவடிக்கையினுடைய வெளிப்பாடு தான் இந்த நடக்கிற விஷயங்கள். ஆகவே நீங்கள் எத்தனை முறை திரும்ப திரும்ப எப்படி கேட்டாலும் கோயபல்ஸ் தத்துவத்தின்படி பொய்யை வந்து தெளிவாக சொல்லுவாங்க. அந்த பொய்யை தெளிவாக சொல்கிறதுல கைதேர்ந்தவர்கள். அதனால் கருணாநிதியால் இவங்களெல்லாம் வளர்க்கப்பட்டவர்கள். கருணாநிதியால் இவங்களை வந்து எப்படி நடிக்கணும் பண்ணணுங்கிறதெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதனால் நீங்கள் எத்தனை முறை எப்படி கேட்டாலும் நல்ல பிள்ளை மாதிரி அழகாக பேசுவாங்க. அதில் வந்து கைதேர்ந்தவர் தான் KN Nehru. ஆகவே நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் தப்பே செய்யாத நல்ல பிள்ளை மாதிரி அழகாக பேசுவார்.
இல்லை, இப்போ இடி தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் பரிமாற்றத்துக்கான அந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள் எடுத்திருக்கோம், ஹவாலாவுக்காக அந்த 10 ரூபாய்க்கான அடையாள அந்த ஃபோட்டோக்கெல்லாம் எடுத்திருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து மறுபடியும் மத்திய அரசு இடியை வச்சு மிரட்ட பார்க்கிறது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
அதாவது தாங்கள் செய்த தவறை கண்டுபிடித்து விட்டாலோ பிடித்து விட்டாலோ உடனே என்று ஓன்னு ஒப்பாரி வச்சு என்ன பண்ணுவாங்க, மத்திய அரசு எங்களை நெருக்கடி பண்ணுது, இடி வச்சு மிரட்டுறாங்க, அமலாக்கத்துறை வச்சு மிரட்டுறாங்க, இன்கம் டேக்ஸ் வச்சு மிரட்டுறாங்க. இந்த துறைகள் எல்லாம் வந்து காவல்துறை கிடையாது, இது ஏவல் துறை அப்படின்னு டைலாக் எல்லாம் மாற்றி அடித்து ஒப்பாரி வைக்கிறதுல கைதேர்ந்தவர்கள். சரியா? அதே மாதிரி ஒரு லெவலுக்கு மேலே போச்சுன்னா, கிட்ட நெருங்குறாங்கன்னா தொட்டுப்பார், சீண்டிப்பார், மிரட்டிப்பார், செய்து பார், எல்லாம் செஞ்சு பாருன்னு சொல்லி எல்லா டைலாக்கும் அடுத்து முதலமைச்சர் வீடியோ போடுவார். சரியா? அதனால் இவங்க வந்து ஒரு கூட்டு சதியில் ஈடுபடக்கூடியவர்கள். இந்த கூட்டுச்சதியை எப்படி திட்டமிட்டு சரியாக நடத்த வேண்டும் என்பது ட்ரையல் பார்க்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் அரங்கேற்றத்துக்கே வரும். ஆகவே எந்த இடத்துலையும் தவறு நடைபெறாத அளவுக்கு திட்டமிட்டு கரெக்டாக செயலாற்றுவாங்க இவங்க. இனி அடுத்தது வந்து இதுக்கு பிரச்சனை ரைஸ் ஆகிறதுக்கு முன்னால் வீடியோ ரெடி ஆயிரும். தொட்டுப்பார் சீண்டிப்பாருங்கிறது செந்தில் பாலாஜிக்கு எப்படி வீடியோ போட்டாங்க, அதே மாதிரி கேஎன் ஒரு வீடியோ ரெடியாக இருக்கும். இந்நேரத்துக்கு ரெடியாக இருக்கும். அது டேட்டு போட்டு ரிலீஸ் பண்ண வேண்டியதுதான் பாக்கி. அந்த அளவுக்கு திட்டமிட்டு எல்லாம் செயலாற்றுவாங்க. அரசாங்கத்தை திட்டமிட்டு செயல்படுத்த சொல்லி இவர்களுக்கு வாய்ப்பளித்தால் மக்களை எப்படி ஏமாற்றுவது என்பதை திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரே திட்டமிடக்கூடிய கம்பெனி டிஎம்கே கம்பெனி தான்.
இப்போ இந்த விவகாரத்தில் வந்து எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்துட்டு இன்னைக்கு சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. எப்படி சார் பார்க்க?
அப்போ என்னம்பாங்க, இப்போ மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாதா? சிபிஐ மட்டும்தான் பண்ணுமா? சிபிஐ என்ன வானத்திலேருந்து குதிச்சிருக்காங்களா? சிபிஐ வந்து வானத்திலேருந்து குதித்து நேரடியாக இதானவங்க தான் வந்து இதை கண்டுபிடிப்பாங்களா? வேறு யாருக்கும் அந்த தகுதி இல்லையா, திறமை இல்லையாம்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தேவைன்னா நம்ம கேட்குறதுக்கு முன்னாலேயே போய் லைனில் நின்று சிபிஐ வேணும்னு கேட்பாங்க. இது இவங்க வழக்கமான செயல். இதனால் மக்கள் வந்து தெளிவாக இவங்க ஏன் கேட்குறாங்க, எதுக்கு கேட்குறாங்க, எப்படி கேட்பாங்கங்கிறது நல்லா பாடம் படிச்சுட்டாங்க. இவங்களுக்கு யாருக்கும் விளக்கம் கொடுக்க தேவையில்லை. தெள்ள தெளிவாக இவங்களுடைய நாடகம் தெளிவாக தெரியும்.
இல்லை, ஒருவேளை ஏற்கனவே இந்த சிபிஐ கேட்டு இங்கே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு அனுமதிச்சிச்சு. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் தடை கேட்டாங்க, முதல் முறை மறுக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது முறையும் சிபிஐக்கு தடை விதிக்க சொல்லி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போயிருக்காங்க தமிழக அரசு.
அதுதாங்க நான் என்ன சொல்கிறேன், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பயங்கர சந்தேகங்கள் இருக்கிறது. அதே மாதிரி திட்டமிட்டு காய் நகர்த்தி அந்த சம்பவங்கள் நடைபெற்றதாகத்தான் தகவல்கள் வருகிறது. ஆகவே ஒரு தேசிய கட்சியை சேர்ந்தவர், ஒரு தமிழகத்தை சேர்ந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைவர் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளார வெட்டி சாய்க்கிறார்கள் என்றால் உளவுத்துறைக்கு தெரியவில்லை, எதுவுமே எங்களுக்கு தகவல் வரவில்லை, தெரிந்தும் தெரியாதது போல கண்மூடித்தனமாக இருந்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு இந்த நிலைமை என்றால் ஒரு சாதாரண தொண்டனுக்கும் சாதாரண குடிமக்களுக்கும் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அவர் மிக சக்தி வாய்ந்த ஒரு நபராக இருந்தவர். அப்படி இருந்தவர் பாதுகாப்பு காரணங்கள் எல்லாம் வச்சு அவருக்கு லைசன்ஸ் கொடுத்தாங்க, அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஒரு கிரிமினல் லிஸ்ட்டு வந்து போய் அவரை ரவுண்ட் பண்ணி லாக் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சதித்திட்டம் முன்கூட்டியே உளவுத்துறைக்கு தெரிந்திருக்கும். தெரிந்திருக்காமல் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி தெரியவில்லை என்றால் உளவுத்துறை சிறப்பாக செயல்படவில்லை என்றுதான் அர்த்தம். ஆகவே அப்படி தெரிந்தும் தெரியாத போல கண்டுகொள்ளாமல் இருந்திருந்தால் இவர்களுடைய சதி எங்கே வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து விடுமோ என்பதற்காகத்தான் இதை மூடி மறைப்பதற்குண்டான வேலைகளையும் தடைகளையும் பெறுவதற்குண்டான வேலைகளையும் பண்ணுகிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது.
சார், நேற்று தென்காசியில் வந்து நடந்த அரசு விழாவில் முதல்வர் என்ன சொன்னார்னா, எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் தமிழகத்தினுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswami அவர்கள் விரக்தியின் உச்சர்ச்சிக்கே சென்று அவதூறு பரப்புறாரு, இந்த நெல் கொள்முதலில் கூட வந்து அவதூறு பரப்புறாரு அப்படின்னு மாதிரி பேசியிருக்காரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நெல் பயிரிடும் விவசாயிகள் தமிழக மக்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் உண்ணக்கூடிய உணவான நெல் பயிரை வந்து வெளியிடுறாங்க, பண்ணுறாங்க. அப்போது அவங்க வந்து கண்ணீர் விட்டு அழுகுறாங்கன்னு எல்லா தொலைக்காட்சியிலும் காட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது நெல் கொள்முதல் நிலையங்கள் இல்லை, கொள்முதல் அரசு சொன்ன நேரத்தில் பண்ணுறதில்ல. அந்த நேரங்களில் வந்து பயிரிட்ட பயிர் நெல் மணிகளை வந்து பாதுகாப்பதற்கு அந்த அரசாங்க குடோன்கள் வந்து வசதியாக இல்லை. அப்புறம் அது சொன்ன நேரத்தில் எடுத்து வைக்க மாட்டேறாங்க. மழை பெய்யும் பொழுது அந்த மழையில் நனைந்தவுடன் அது நாற்றாக முளைத்து விடுகிறது. இதெல்லாம் நடக்கும் பொழுது பெரிய நஷ்டம் ஏற்படுகிறது என்று அவர்கள் எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்து கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அண்ணன் EPS அவர்கள் இந்த விவசாயிகளின் குறைகளை கேட்பதற்காக நேரடியாக சென்ற உடன் சில மணி நேரங்களிலே எத்தனை அமைச்சர்கள் சென்றார்கள் என்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொலைக்காட்சியும் காட்டியது. இதற்கு முன்பு 4-5 நாட்கள், ஒரு வாரமாக இல்லை 4 வருடமாக இத்தனை பேர் எல்லாம் ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது யாராவது சென்றார்களா, நடவடிக்கை எடுத்தார்களா, பார்த்தார்களா, அதற்குண்டான பதில் சொன்னார்களா என்று கேட்டால் யாரும் சட்டை செய்யவே இல்லை. இவரும் பொறுத்து பொறுத்து பார்த்து அவர்களுக்கு ஒரு விடிவை ஏற்படுத்துவதற்கு, விவசாயிகளின் கண்ணீரை துடைப்பதற்காக உண்மைத்தன்மையை நேரில் சென்று அறிந்து அதற்குரிய நடவடிக்கை எடுத்து அதற்குரிய வகையில மாற்று ஏற்பாடுகளை செய்வதற்குண்டான ஆய்வை செய்வதற்காக களத்தில் இறங்கி சேற்றில் கால் வைத்து அந்த நிகழ்வுகளை பார்த்து அவர்கள் கண்ணீரை துடைத்து அவர்கள் துயரை கேட்டறிந்து அதற்கு வழிமுறைகளை கண்டறிந்து அந்த வழிமுறையின்படி வருங்காலத்தில் நடைபெற போகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில் அந்த நடவடிக்கைகள் சரி செய்யப்படும் என்பத உறுதிமொழியை கொடுத்து, அதற்கு நான் ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன், அந்த திட்டத்தை விரைவில் செயல்படுத்துவேன் என்ற உறுதிமொழியும் கொடுத்து, அரசாங்கம் கவனிக்குமா கவனிக்காதா என்ற எச்சரிக்கை கொடுத்த பின்பு சில மணி நேரங்களில் ஒட்டுமொத்த அரசு நிர்வாகம் அங்கு சென்றடைகிறது. அந்த நெல் மூட்டைகள் அந்த இடத்திலிருந்து அகற்றப்படுகிறது. அவர் சொன்னது தவறான கருத்து என்பதை போல சித்தரிக்கிறார்கள். துணை முதலமைச்சர் அங்கு நேரடியாக செல்கிறார், அமைச்சர்கள் செல்கிறார்கள், இத்தனை விளக்கங்களும் கொடுக்கப்படுகிறது. இதற்கு முன்பு பேசிய அதே விவசாயிகளுக்கு, தமிழகத்தின் மக்கள் தானே உங்களுக்கு வாக்களித்தவர்கள் தானே, அவர்களுக்கு எந்த குரலுக்கும் பதிலளிக்காமல் கண்ணிருந்தும் குருடர்களாக, காதிருந்தும் செவிடர்களாக, வாயிருந்தும் ஊமையாக இருந்த அரசாங்கம் எப்படி விழிப்படைந்து ஓடியது? எதிர்க்கட்சி திறம்பட செயலாற்றி அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தி நாடறியும் விதமாக உங்கள் முகமூடிகளை கிழித்தெறிந்த பின்பு நீங்கள் ஓடோடி வருகிறீர்கள். உங்களை காத்துக் கொள்வதற்காக, எங்களை வேற குறைகளை சொல்லி எங்களை ஒதுக்குவதற்கு என்ன முயற்சி எடுக்க முடியுமோ அந்த முயற்சிகளை எடுத்து எதிர்க்கட்சி தலைவர் தவறான தகவல்களை கூறுகிறார் என்கிறார். தவறான தகவல்களை கூறுகிறவரை இந்த உலகம் பார்த்து கொண்டு தானே இருந்தது தொலைக்காட்சியின் மூலமாக. நீங்க சட்டசபையில தானே இருட்டடிப்பு பண்றீங்க. லைவ்ல இங்க நடந்த விஷயத்தை எல்லா டிவிலும் காமிச்சாங்கல்ல. அவர் என்ன பேசினாரு, என்ன கேட்டாரு, என்ன பதில் சொன்னாங்க, என்ன முடிவு சொன்னாரு என்னங்கிறத ஒளிவு மறைவு இல்லாமல் தமிழகத்தில் இல்லை உலகத்தில் இருக்க அத்தனை மனிதர்கள் பார்த்தாங்க இல்லையா? அப்ப எப்படி தப்பு செஞ்சுட்டு ஓடி ஒளிய முடியும்? எல்லாத்துக்கும் நிதர்சனமான இது இருக்குல்ல. இவங்க என்ன சொல்றாங்க, பயிர் பண்ணாதவர்களை அழைத்து பயிர் பண்ணியதாக இது பண்ணாங்க. நான் சொல்றேன், எங்களுக்கு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி உங்களை கார்னர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நீங்களே 100க்கு 100% தவறு செய்து கொண்டு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஓடி ஒளிந்து கொண்டு முகமூடி அணிந்து கொண்டு மக்களை திசை மாற்றிக்கொண்டு மடை மாற்றிக்கொண்டு தானே இருக்கிறீங்க. இதுக்கு நாங்க வேற உங்களுக்கு இதெல்லாம் செய்யணுமா? அப்படி செய்கிறவர்கள் வெட்ட வெளிச்சமாக எல்லா மீடியாவும் கூப்பிட்டு பேட்டி கொடுத்துட்டு பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே, இல்லையா? இதுல ஒழிக்கிறதுக்கு எங்க இருக்கு, மறைக்கிறதுக்கு எங்க இருக்கு? எங்களுக்கு தேவை ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும், அவர்கள் துயரம் துடைக்கப்பட வேண்டும், பிரச்சனை சரி செய்ய வேண்டும். அதுதானே எங்களோட பிரச்சனை. உங்களை குறை கூறுவதற்கு இதை போய் நாங்கள் வச்சுக்கிட்டு அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு, கேவலமான அரசியல் எங்களுக்கு தேவையில்லை. ஒட்டுமொத்த விவசாயிகளின் காவலன் யார் என்பதை விவசாயிகள் ஒன்று கூடி பாராட்டு விழா நடத்தினார்களே இல்லையா? அது என்ன யார் சொல்லிக் கொடுத்த பண்ணாங்க சொல்லுங்க? அவங்களுக்கு நீர் ஆதாரத்துக்கு வழி பண்ணி கொடுத்தாருல்ல, வழி பண்ணி கொடுத்ததுக்கு திட்டம் வரைவு பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்தாரு இல்லையா? அப்புறம் அதுக்கு கூப்பிட்டு பாராட்டு விழா பண்ணாங்கல்ல, எதுக்கு பண்ணாங்க? இதையும் நாங்கள் செட்டப் பண்ணி பண்ணோமா? நான் என்ன சொல்றேன், நீங்க நல்லது செஞ்சா நல்லதுன்னு எல்லாரும் அவங்க தெரிஞ்சுக்க போறாங்க. இதை யார் மனதிலும் உள்ளே புகுந்து மாற்றக்கூடிய அளவிற்கு எந்த சக்தியும் வரவில்லை இல்லையா? நிதர்சனமான உண்மையை, நிதர்சனமான உண்மை என்பதை தெள்ள தெளிவாக காட்டுவதற்கு தொலைக்காட்சியிலிருந்து பத்திரிகையிலிருந்து அனைத்துக்கும் சுதந்திரமாக செயல்படும் பொழுது அவர் செயல்படுகிற விதத்தில் கண்டிப்பாக தெரிஞ்சிட போகுது. இதுல நாங்க முகமூடி மாட்டியோ இல்லை பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தோ செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
விரக்தியின் உச்சத்துக்கே போயிட்டாரு அப்படின்றாரு.
எதற்கு விரக்தி? ஒட்டுமொத்த மக்களின் ஆதரவை பெருவாரியாக பெற்றிருக்கிற நாங்கள் எதற்கு விரக்தி அடிக்கணும்? எதிர்கட்சியாக வந்திருக்கிறோம், நீங்கள் ஆளுங்கட்சியாக வந்திருக்கிறீர்கள் என்றால் எவ்வளவு பர்சன்டேஜில் நீங்கள் வந்திருக்கீங்க, எவ்வளவு பர்சன்டேஜில் நாங்கள் போயிருக்கோம் அப்படிங்கிறது, எதிர்கட்சியான எவ்வளோ வலுவான எதிர்கட்சியாக நாங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கோம். எங்களுடைய கேள்விகளுக்கு எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் புறமுதுகிட்டுக்கிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு துணிவு இருந்தால், தைரியம் இருந்தால், ஆண்மை இருந்தால் நாங்கள் பேசுவதையும் நீங்கள் வெளிப்படையாக தொலைக்காட்சியிலே காட்ட தயாராக இருந்தால் இதை பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதை விட்டுவிட்டு நீங்கள் பேசுகிற பசப்பு பேச்சை மட்டும் காமிச்சிட்டு நாங்கள் பேசுறதை இருட்டடிப்பு செய்கிறீங்கன்னா அப்போ உண்மைத்தன்மை என்ன என்பது இந்த ஒரு விஷயத்திலேயே தெள்ள தெளிவாக தெரியுது இல்லையா? யார் நல்லவர்கள், யார் தவறானவர்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது எங்க மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை அடுக்கினீர்கள் என்றால் மக்கள்கள் எல்லாமே என்ன கண்ணிருந்தும் குருடர்களா, இல்லை வாயிருந்தும் ஊமைகளா, இல்லை காதிருந்தும் செவிடர்களா? எல்லா புலனாய்வும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. உங்களை விட என்னை விட 1001 மடங்கு ஷார்ப்பாக வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அமைதி புரட்சிக்காக காத்திருக்கிறார்கள். அந்த அமைதி புரட்சி ஏற்படுத்தும் நாள் தேர்தல் என்பதை தெளிவாக தெரிந்திருக்கிறார்கள். உங்களை எங்கு சேர்க்க வேண்டும், எங்கு விரட்ட வேண்டும் என்கிற அந்த நாள் குறிக்கப்படும் வரை காத்திருந்து அதை செய்து முடிப்பார்கள். அதற்காக காத்திருக்கிறார்கள்.
நிச்சயமா சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.